வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு. எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்லயே யாரும் பண்ணாத ஒரு விஷயத்த விஜே பாரு அவர்கள் பண்ணிருக்காங்க. தமிழ் பிக் பாஸ்ல எனக்கு தெரிஞ்சு இப்ப விஜே பாரு தான் ரெக்கார்ட் ஹோல்டரா இருக்காங்க. எதுல ரெக்கார்ட் எடுத்திருக்காங்கன்னா, வீட்டுக்குள்ள இருக்க எல்லா ரூல்ஸையுமே பிரேக் பண்ணி எங்க அக்கா வந்து இப்ப முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. எங்க அக்கா மாதிரி ஒரு பிளேயரை இதுக்கு முன்னாடி தமிழ் பிக் பாஸ்ல பார்த்ததே இல்ல போல. அதர் லாங்குவேஜ்ல பேசிட்டு இருக்காங்க போல. வா Vj Paaru, what a player, அனைத்து ரூல்ஸையும் பிரேக் பண்ணிட்டாங்க, what a பிளேயர்னு சொல்லிட்டு மத்த லாங்குவேஜ்ல பேசிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு விஜே பாரு த கேமர் அப்படிங்கறத காமிச்சிட்டாங்க. பட் இதுக்கப்புறம் விஜே பாரு த கேமர்னு போடாதீங்க, விஜே பாரு த பூமர்னு போடுங்க, கரெக்டா இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ள என்னென்ன விஷயங்களை பண்ணக்கூடாதோ எல்லா விஷயத்தையுமே ரொம்ப அக்மார்க்கா, எப்படி ரொம்ப அக்மார்க்கா 100% கரெக்டா பண்றாங்க. அந்த வகையில எங்க அக்கா இதுக்கப்புறம் விஜே பாரு த பூமர் என்று அழைக்கப்படுவார், இல்லன்னா விஜே பாரு the game spoiler என்று அழைக்கப்படுவார். இந்த மாதிரி அழைச்சா ரொம்ப கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. அந்த வகையில வீட்டுக்குள்ள இப்ப பிக் பாஸ் செதுக்கிட்டாப்ல ப்ரோ, செதுக்கிட்டாப்ல. அதுவும் நம்ம அக்கா வந்து வீட்டுக்கு என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? நம்மளாம் நினைச்சிட்டு இருந்தோம் அக்கா மைக்க பொத்தி காமு மாமா கிட்ட ரொம்ப ரகசியமா தமிழ்ல ஏதோ பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் இல்ல, அங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? மைக்கையும் பொத்திட்டு தமிழ்ல பேசினா லைட்டா புரிஞ்சிடும்னு சொல்லிட்டு உருதுல பேசியிருக்காங்க ப்ரோ, உருதுல பேசியிருக்காங்க. இந்த காமு பயலுக்கு எப்படி உருது தெரிஞ்சுன்னு தெரியலையே. காமு பயல கொஞ்சம் டேலண்டான பர்சனா தான் இருக்காப்ல, உருதுலாம் தெரிஞ்சு வச்சிருக்காப்ல. அந்த வகையில நம்ம அக்கா உருதுல பேச அதுக்கு காமு சிரிக்க ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நேற்று நைட்டு மைக்கை வந்து இப்படி கழட்டி போட்டு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வீட்டுக்குள்ள பெட்ல உட்கார்ந்து இருக்கும் போது மைக்கை ஒரு மாதிரி பொத்தி காதுல பேசிட்டு இருந்தாங்க. பொத்தி காதுல பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நடந்து வந்து அந்த அந்த பெட்ரூம்லேயே நடந்து வந்து அந்த கண்ணாடி முன்னாடி இருந்து மைக்கை பொத்தி ஒன்று பேசினாங்க ப்ரோ. எனக்கு சுத்தமாக கேட்கல, ஆனால் கடைசியாக ஒன்று சொன்னாங்க. அதை வச்சு நம்மளால ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ண முடியும். என்னன்னா, அக்கா வந்து மைக்கை பொத்தி ஒரு மாதிரி ஜாலியாக பேசிட்டு ஒரு மாதிரி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு அந்த மைக்கை விட்டுட்டு அக்கா ஒரு மாதிரி சிரிச்சுட்டு இவ்வளோ பண்ணியிருக்கு, திரும்ப திரும்ப கூப்பிடுற நீ அப்படிங்கிறாங்க ப்ரோ. திரும்ப திரும்ப கூப்பிடுற நீன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெக்கப்பட்டு காமு மேலே விழுறது என்ன, அதுக்கு காமு வந்து சிரிக்கிறது என்ன, அப்படி இதுக்கு முன்னாடி என்ன ப்ரோ பண்ணியிருப்பாங்க, இவன் என்ன திரும்ப திரும்ப கூப்பிடுறான், எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க, ரொம்ப குழப்பமா இருக்கு ப்ரோ. இந்த விஷயம் தெரிஞ்சாதான் எனக்கு தூக்கமே வரும். ஏன்னா அக்கா வந்து சொல்றாங்க திரும்ப திரும்ப கூப்பிடுற நீ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கூப்பிடுற. அப்ப இதுக்கு முன்னாடி எதுக்கோ கூப்பிட்டுருக்கான், அப்ப இதுக்கு முன்னாடி அக்கா எதுக்கோ போயிருக்காங்க, அதனால திருப்பி அவன் அதை கூப்பிடுறான். அதனால அக்கா வந்து மைக்கை பொத்திட்டு அந்த விஷயத்த சொல்லிட்டு இவ்வளவு பண்ணியிருக்கு, திரும்ப திரும்ப கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு அக்கா சொல்றாங்க. நல்லா இருக்குப்பா தமிழ் பிக் பாஸ், வேற லெவல்ல இருக்கு. அந்த வகையில ஹாட் ஸ்டார்ல ப்ரோமோ கூட வந்திருக்கும், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. வீட்டுக்குள்ள மன்னிப்பு கேட்கற மாதிரி ஒரு டிராமா போட்டிருப்பாங்க. அதுல ஒரு ரெண்டு பேரை பத்தி நம்ம கண்டிப்பா பேசி ஆகணும். அண்ட் பிக் பாஸ் இப்போ வீட்டுக்குள்ள ஒரு செதுக்கு செதுக்குனாப்ல, அதை பத்தி நம்ம கண்டிப்பா பேசி ஆகணும். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சிம்பிளா ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன். விஜே பார்வை பற்றிய உங்களுக்கான கருத்து என்ன? விஜே பார்வை பற்றிய உங்களுக்கான கருத்து என்ன? அதை மறக்காம கமெண்ட்ல போட்டீங்கன்னா நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் எனக்காண்டி கமெண்ட்ல போட்டுருங்க, ஓகேவா? சரி, ஓகே. இப்போ இவங்க பெட்ரூம்ல உட்காந்து மைக்கெல்லாம் பொத்தி ஏகப்பட்ட விஷயங்களை பேசி திரும்ப திரும்ப கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நெளிஞ்சிக்கிட்டே வெளியே வந்தாங்க, ஓகேவா? ஒரு மாதிரி நெளிஞ்சிக்கிட்டு ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டே வெளியே வந்தாங்க. வெக்கப்பட்டே வெளியே வந்து ஆதிரை கூட அது இதுன்னு பேசிட்டு ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் பிக் பாஸ் டென்ஷன் ஆயிட்டாப்ல. எல்லாரையுமே லிவிங் ஏரியால நுப்பாட்டி வச்சு பிக் பாஸ் ஓப்பனா சொல்லிட்டாரு, திரும்ப திரும்ப நீங்க மைக்கை பொத்தி பேசுறீங்க, நானும் பல தடவை சொல்லிட்டேன், நேத்து மைக்கை கழட்டி போட்டு பேசுனீங்க, இன்னைக்கும் நீங்க மைக்கை பொத்தி பேசியிருக்கீங்க, ஸோ இதுக்கப்புறம் சும்மா விட முடியாது, ஸோ எல்லாருக்கும் நான் பனிஷ்மெண்ட் கொடுக்கேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருக்க பால், காப்பி தூள், டீ தூள், முட்டை எல்லாத்தையும் தூக்கிட்டாப்ல. இதுல பெரிய கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா, அங்க சாப்பாடு இப்பதான் எல்லாருக்கும் பரிமாறி வச்சிருக்காங்க. எல்லாருக்கும் தட்டுல சாப்பாடு வச்சு முட்டையை உரிச்சு வச்சு, அவிச்ச முட்டையை உரிச்சு வச்சிருக்காங்க. உரிச்சு வச்ச முட்டையும் பிக் பாஸ் தூக்கிட்டாப்ல. உரிச்சு வச்ச முட்டையை தூக்கு அப்படின்னு சொல்லி தூக்கிட்டாப்ல. பிக் பாஸ் டீமுக்கு இன்னைக்கு கொண்டாட்டம் தான், நல்ல முட்டை வறுவல் கிடைச்சிட்டு. ஸோ அந்த வகையில எல்லாருக்கான முட்டையும் எடுத்தாச்சு. இதுல கொஞ்சம் கூட விஜே பாரு மூஞ்சில கில்ட் இல்ல ப்ரோ, கொஞ்சம் கூட இல்ல. அவங்க வந்து உள் மனசுக்குள்ள எனக்கு தெரிஞ்ச ஆனந்தமா தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க பெருசா இதெல்லாம் இது பண்ண போறது இல்ல, அவங்க ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. எல்லாருக்கும் கிடைக்கல அப்பா அப்படின்னு சொல்லி ஜாலியா இருப்பாங்க. ஆனா வெளியே நடிக்கிற மாதிரி பிக் பாஸ்க்கு ஆப்போசிட்ல பேசிட்டே இருக்காங்க. இங்க நான் ஒண்ணு சொல்றேன், இதுக்கு முன்னாடி சீசன்லாம் பிக் பாஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பேசினா ஆப்போசிட்ல இருக்க நபர் வந்து சப் சிப்புன்னு உட்கார்ந்து கேட்பாங்க. எப்படி சப் சுப்புன்னு உட்கார்ந்து கேட்பாங்க. அது பயம் கிடையாது, அவருக்கு கொடுக்குற மரியாதை. எப்படி பிக் பாஸ் கொடுக்குற மரியாதை. ஆனா விஜே பாரு எப்படி தெரியுமா, சார் இல்ல சார், சார் முட்டை கொடுங்க சார், சார் நான் தெரியாம பண்ணிட்டேன் சார், சார் தெரிஞ்சு பண்ணிட்டேன் சார், சார் மன்னிச்சிருங்க சார், பேபி பேசு பேபி, என்ன பேசு பேபி. இப்ப இந்த பேபி என்ன பேசணும்? நான் தான் சொன்னேன்ல, பேபிக்கான வாழ்க்கை அழிய போகுது, பேபிக்கான வாழ்க்கை அழிய போகுது. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பேபி பாராட்டுகள் வாங்கிட்டு இருந்துச்சு. யாரு? காமு தான் சொல்றேன். காமு 2 வாரத்துக்கு முன்னாடி மக்கள் மத்தியில நல்ல பாராட்டு, சேதனை கிட்ட நல்ல பாராட்டு, பேபி மேல வந்துட்டு இருந்துச்சு. அந்த பேபியை பிடிச்சி இழுத்து கீழே உட்கார வச்சு இப்ப பேபிக்கு பேதியா போயிட்டு இருக்கு. அவ்வளவுதான் கைஸ். பேபியோட வாழ்க்கை அப்படிங்கிறது கேள்விக்குறிதான் இதுக்கப்புறம். ஏன்னா அக்கா கூட சேர்ந்து அப்படிதான் கைஸ். அக்காவுக்கு எதுக்கு அந்த பேர் வச்சிருக்கு? அதுக்கு தான் வச்சிருக்கு. பேபிக்கும் சேர்த்தடி. இதுல பேபி சார் நாங்க வந்து ஸ்லோவா தான் பேசணும், மைக்கை பொத்திலாம் பேசல கைஸ், நான் மைக்கை பொத்திலாம் பேசல கைஸ், நான் வந்து ஸ்லோவா தான் பேசினேன். நீ ஸ்லோவா பேசின, அக்கா எப்படி பேசினாங்க? சரி இன்னைக்கு நீ ஸ்லோவா பேசின, நேத்து எப்படி பேசுனீங்க? மைக்கை கழட்டி பின்னாடி போடலையா? எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு அதுல மலுப்பல் வேற ப்ரோ. எப்படி எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு அதுல மலுப்பல் வேற. சுத்தமா கவலை இல்லை அக்காக்கெல்லாம், சுத்தமா கவலை இல்லை. இதுல பிக் பாஸ் பேசிட்டு இருக்கும்போது திரும்ப திரும்ப காய்ஸ் என்ன மன்னிச்சிருங்க, பிக் பாஸ் கொடுங்க, பிக் பாஸ் கொடுங்க, பிக் பாஸ். ஆமா, பிக் பாஸ் உங்க பக்கத்து வீட்டு பையன் தூக்கி சும்மா கொடுக்கறதுக்கு அவர் இருக்க மன வருத்தத்துக்கு உங்க சாப்பாடை மொத்தமா பிடிங்கி விட்டுருக்கணும். சாப்பாடை மொத்தமா பிடிங்கி விட்டு பட்னி கிடங்களான்னு விட்டுருக்கணும். அப்பதான் தெரியும் அந்த வருத்தம். இதுல இவ்வளவு பண்ண போற சிரிப்பு தான் ப்ரோ. இதுல இந்த ப்ரொமோ ஒன்று வந்திருக்கு ஹாட் ஸ்டார்ல, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இதுல அக்காவும் காமு மாமா என்ன பண்றாங்க தெரியுமா? இவ்வளவு நடந்த பிறகும் அந்த டீலக்ஸ் ரூம்ல உட்காந்து ஜாலியா கதை பேசிட்டு இருக்காங்க. அங்க யாரெல்லாம் இருக்கா? அமித் இருக்காங்க, வினோத், ரம்யா, சாண்ட்ரா, விஜே பாரு, காமு. இப்ப இந்த 6 பேர் தான் ஒரு கூட்டணி மாதிரி இருக்காங்க. ஓகேவா? இந்த 6 பேர் சேர்ந்து உட்காந்து ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம சாண்ட்ரா சொல்றாங்க, இவ்வளவு பண்ணி இவங்க ஜாலியா படுத்திருக்காங்க, நம்ம இவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாமா? <laughs> இவங்களுக்கு நம்ம ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்போம். <laughs> வாட், எனக்கு புரியல. இப்போ நீங்க சிரிச்சுட்டே தானே பேசுறீங்க சாண்ட்ரா. இதே இந்த இடத்துல கனியோ விக்ரமோ வேற யாரோ மாட்டியிருந்தா உங்களுக்கான ரியாக்ஷன் என்னவா இருந்திருக்கும்? அந்த இடத்துல இப்போதைக்கு மயக்கம் போட்டு விழுந்திருக்க மாட்டீங்க. ஐயோ எனக்கு பால் இல்லைன்னா காக்காவலி போறோம், எனக்கு பால் கொடுங்க, எனக்கு முட்டை கொடுங்க, ஒரு டிராமா போட்டிருக்க மாட்டீங்க. ஒரு டிராமா போட்டிருக்க மாட்டீங்க. பால் இல்லைன்னா என்னால முடியாது, முட்டை இல்லைன்னா என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு டிராமா போட்டிருக்க மாட்டீங்க. அது என்ன பாரு காமனே சிரிப்பு? பார்ஷாலிட்டி தானே, குரூப்பிசம் தானே, இதுக்கு பேர் தானே குரூப்பிசம். யாராவது வந்து முட்டை கொடுங்க கைஸ், சாண்ட்ரா இப்போ குரூப்பிசம் பண்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து முட்டை கொடுங்க கைஸ். இதுல அழகா சிரிச்சுட்டே பேசுறாங்க. இதுல ரம்யா எல்லாம் முட்டை இல்லை பால் இல்லை, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இதே தான் நான் ரம்யா கிட்டே கேட்கிறேன். வேற யாரா பண்ணியிருந்தா இப்போதைக்கு ஒரு 4-5 தடவை மயக்கம் போட்டு விழுந்திருக்க மாட்டீங்க. ஐயோ எனக்கு முட்டை இல்லாம, ஐயோ எனக்கு முட்டை இல்லாம புரோட்டீன் இல்லாம மயக்கம் வருது, எனக்கு புரோட்டீன் வேணும், மயக்கம் போட்டுருக்க மாட்டீங்க. இதே விஜே பாரு காமுன்னு ஒன்றும் பண்ண முடியாம சிரிச்சுட்டே இருக்கீங்க. இதுல காமும் வெக்கமே இல்லாம பாருக்கான மடியில உட்காந்து ஜாலியா கதை பேசிட்டு இருக்கான். திருந்தாது ப்ரோ இந்த ரெண்டும், சத்தியமா சொல்றேன், திருந்தவே திருந்தாது. எங்க பாட்டி சொல்லுவாங்க, திருந்தாத ஜென்மங்கள் இருந்தன லாபம், இங்கிட்டு போடா பைத்தியக்காரா அப்படிம்பாங்க என்ன பார்த்து, ஓகேவா? அதே மாதிரிதான் சொல்றேன், இந்த ரெண்டும் திருந்தாது. நீங்க என்ன பண்ணாலும் திருந்தாது. திருப்பியும் மைக்கை பிடிச்சிட்டு கேமரா முன்னாடி போயிட்டு, பாஸ் நான் தெரிஞ்சதான் பண்ணேன் பாஸ், மன்னிச்சிருங்க பாஸ், அவங்களுக்கு முட்டை மட்டும் கொடுத்துருங்க பாஸ், முட்டை இல்லைன்னா கூட பரவாயில்ல பாஸ், பால் டீ காப்பிலாம் எல்லாமே இருக்க முடியாது பாஸ், ப்ளீஸ் பாஸ் பார்த்து பண்ணுங்க பாஸ், என்னை மன்னிச்சிருங்க பாஸ்ன்னு சொல்லிட்டு கேமரால பேசுறாங்களாம், மன்னிப்பு கேட்குறாங்களாம். பின்னாடி சாண்ட்ரா உட்காந்து ஒரே சிரிப்பு, ரொம்ப ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அங்க அப்படியே பாரு அவர்கள் வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்கிட்டு வராங்க. அப்படியே ரொம்ப அப்படியே அப்படியே ஒரு ஆனந்தத்துல சிரிக்கிறாங்க சாண்ட்ரா, ஒரே சிரிப்பு தான். இதே நினைச்சு பாருங்க, வீட்டுக்குள்ள வேற யாரா இந்த மாதிரி பண்ணி பால் முட்டையெல்லாம் தூக்கிட்டு போயிருந்தா சாண்ட்ராக்கான மூஞ்சி எப்படி இருந்திருக்கும், சாண்ட்ரா எப்படி உட்காந்து ஒப்பாரி வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ப்ரோ. லைட்டா யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே புரியும். மொத்தத்துல ஒரே சிரிப்பா இருக்கு அந்த ப்ரொமோல. முன்னாடி வந்து பனிஷ்மெண்ட் பண்றாங்களாம், எப்படி இப்படி அது தோப்புக்கரணை போடுறாங்களாம், மன்னிச்சிருங்க பாஸ் மன்னிச்சிருங்க பாஸ்ன்னு சொல்லிட்டு தோப்புக்கரணை போடுறாங்களாம். இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்டாடா, எனக்கு புரியல. முதல் உங்க பால் முட்டை எடுத்ததே பெரிய பனிஷ்மெண்ட்டே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்ல அந்த பால் முட்டை அப்படிங்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஒவ்வொரு வாரமும் போராடி போராடி அந்த விஷயங்களை எடுப்பாங்க. ஒவ்வொரு வாரமும் வைக்கிற டாஸ்க்கை வின் பண்ணி 2 முட்டை எடுக்கலாமா, 5 முட்டை எடுக்கலாமா, ஒரு டப்பா பால் எடுக்கலாமா, 2 டப்பா பால் எடுக்கலாமா, ஒரு காப்பி தூள் பாக்கெட் எடுக்கலாமான்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்களுக்கு போராடுவாங்க. ஆனா உங்க சீசன்ல எல்லாத்தையும் கொடுக்குறாங்கடா அப்பா, எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. நல்லா எல்லாத்தையும் தின்னு முடிச்சுட்டு ஒன்று பண்றீங்க தெரியுமா, ரொம்பவே வருத்தமா இருக்கு. இதுல நான் சொன்னேன் தெரியுமா, அமித் வந்து பாருக்கு சிங்கி அடிப்பாருன்னு சொல்லிட்டு பச்சையா சிங்கி அடிக்காரு ப்ரோ. இதுல வந்து பாரு வந்து ஒரு மாதிரி சேடா இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. பிக் பாஸ் அப்படியே அடிச்சிட்டு இருக்கும்போது உடனே வந்து பாரு கிட்ட போயிட்டு அமித், பாரு பாரு பாஸ்ட்டை பேசி நம்ம ஒன்றும் பண்ண போறது இல்லை, பாஸ்ட்டை வந்து விட்டுரு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாங்கிறத ஆக்ஷன்ஸ்ல காமி. ஸோ இதை பத்தி நீ பேசிட்டே இருக்காத, விட்டுரு. இப்போ எல்லாரும் உன்னை திட்ட தான் செய்வாங்க, கண்டிப்பா திட்டுவாங்க, அதை நீ எப்படி மாத்தலாம் அப்படிங்கறத மட்டும் பாரு, வேற எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட்டிவா பேசுறாப்ல. இதே இந்த இடத்துல கனியோ விக்ரமோ சபரியோ யாரா பண்ணியிருந்தா அமித் சண்டைக்கு போயிருக்க மாட்டாரு. ஏ காப்பி தூள் இல்லாம என்னால முடியாதுப்பா, முட்டை வேணும்ப்பா, சண்டைக்கு போயிருப்பீங்கல்ல. விஜே பாருன்னு ஒரு சொம்ப அடிக்குங்க தெரியுமா நீங்கெல்லாம்.
இதே மாதிரி தான் ரெண்டு டீமுக்கும் சேம் அதே தான். அந்த சைடும் யாராவது ஒரு தப்பு பண்ணி தான் அந்த டீம் இதே மாதிரி தான் சொம்பு அடிச்சிருப்பாங்க, கண்டிப்பாக அடிச்சிருப்பாங்க. மொத்தத்தில் கன்று ஆவியாக போயிட்டு இருக்கு இந்த ஷோ. எங்கள் அக்காவோட ரெக்கார்டு என்ன? வீட்டுக்குள்ள இருக்க எல்லா ரூல்ஸையும் பிரேக் பண்ணிட்டாங்க கைஸ். ஒன்று விடாம அனைத்தும் பினிஷ் பண்ணிட்டாங்க. எங்க அக்கா இந்த சீசனே பினிஷ் பண்ணிட்டாங்க. இந்த சீசன் முடிஞ்சது காரணமே எங்க அக்கா மட்டும்தான். எங்க அக்காவுக்கு அதுக்கு முடிஞ்சா நீங்க ஒரு அவார்டு கொடுங்க. டைட்டில்லாம் எங்க அக்காவுக்கு தேவை கிடையாது. டைட்டில் அதில் வர்ற பணமும் எங்க அக்காவுக்கு தேவை கிடையாது. நீங்க கொடுக்க போறதும் கிடையாது. வேற ஏதாவது ஒரு அவார்டு கொடுங்க முடிஞ்சா. இந்த வாரமே கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். முக்கியமாக அந்த எவிக்ஷன் கார்டுன்னு ஒன்று உண்டு இல்லை, அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள், ரெட் கார்டு அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து எங்கள் அக்கா வீட்டுக்கு அனுப்புனீங்கன்னா அவங்க வந்து வெளியே போய் ஏதாவது உருதுல பேசிப்பாங்க. காமும் சேர்த்து அனுப்பிட்டீங்கன்னா அவங்க மைக்கை மறைச்சு மறைச்சு என்ன பேசிட்டு இருக்காங்களோ அதை வெளியே போய் ஜாலியாக ஓப்பனாக பேசிப்பாங்க. இது எனக்கான கருத்தாக இருக்குது. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.